வணக்கம். நான் குருசங்கர், Nellai Guru swami. எல்லோருக்கும் என்னைய என்னுடைய சமூக வலைத்தளங்களில் என்னைய ஃபாலோவர்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நிறைய இனிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னைய பற்றி தெரியும். ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல துயர சம்பவம் நடந்தால் அதுக்கு என்னால் முடிந்த முன்னிருந்து மக்களுக்கு சேவை ஆற்றணும் என்று என்னுடைய பல ஆண்டு கால கனவு. இது நானும் ஒவ்வொரு வருடமும் எங்கெல்லாம் துயரம் மக்களுக்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து நானும் சென்று மக்களுக்கு உதவி செய்கிறேன். இதை வந்து இந்த நேரத்தில் எதுக்கு பதிவிடுறேன்னு எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது நமது அண்டை மாநிலம் கேரளாவிலே பார்த்திங்கன்னா வயநாடு பகுதியிலே வந்து அதிகப்படியான மழை பெய்து நிலச்சரிவு ஏற்பட்டதில் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைய தினம் நானும் காணொலியை பார்த்தேன். ஒரு நபருக்கு வந்து நிலச்சரிவில் வலது கால் முட்டு கீழே காலே இல்லாமல் அப்படியே அதை சகதியில் உயிரோடு இருக்கிறார். அந்த மாதிரி நிலைமையில நம்மளால் ஒரு நாள் கூட வாழ முடியாது, பார்க்கவும் முடியாது. மனவேதனை எனக்கு ரொம்ப கஷ்டம் ஆக்கிவிட்டது. இதுக்கு வந்து என்னால் எப்படி ஆறுதல் சொல்ல என்று என்னால் தெரியவில்லை. இதுக்கு வந்து என்னால் முடிந்த உதவி மக்களுக்கு நானும் செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லா நேரமும் இந்த கொரோனா காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வரக்கூடிய கஜா புயலேருந்து ஆரம்பித்து நம்ம மக்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைய தினமும் மக்களுக்கு சேவை செய்யணும் என்று நான் நினைக்கிறேன். என்னால் முடிந்த உதவி கேரளாவுக்கு போய் செய்யலாம்னு நினை ஏற்பாடு செய்கிறேன். இதுக்காக மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அப்புறம் வந்து மழையில் பாதிக்கப்பட்டனால அவங்களுக்கு ஏதாவது உடை மாற்றுறதுக்காக துணி, ஆண்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா கைலி, பெண்களுக்கு நைட்டி, இந்த மாதிரி ஏதாவது இது, அப்புறம் தண்ணீர் இருக்குன்னா ஏதாவது மருந்து மாத்திரை, அவங்களுக்கு இந்த காலில் சேத்து புண்ணு தண்ணியில் இருக்குன்னா வராமல் இருக்குது, உணவு கொடுக்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம்னு என்னுடைய இது எண்ணம் இருக்குது. ஏற்பாடு செய்யலாம்னு நினைக்கிறேன். இதை மக்களும் எனக்கு ஆதரவு தர வேண்டும். யாராவது என்னுடன் சேர்ந்து பணியாற்ற விருப்பம் இருந்தால் என்னுடைய ஜிபே நம்பருக்கு தாங்களால் முடிந்த உதவியை அனுப்புமாறு என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய GPay number nine seven nine one nine eight four six double five, தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தெட்டு நாற்பத்தாறு ஐம்பத்தஞ்சு. யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் நேரடியாக. ஏன்னா வந்து என்னுடைய எல்லாமே சமூக வலைத்தளங்களை வந்து பதிவிடுவேன். மக்களுக்கு நேராக போய் சென்று மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய எண்ணம். அது எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. அதனால் உங்களுக்கும் தெரியும். யாராவது விருப்பப்பட்டால் இதில் வந்து சேரலாம் என்று சொல்லி தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்காக என்றும் என்னுடைய பணி என்றென்றும் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.